ஆத்ம வணக்கம். மலருக்கும் கடவுளுக்கும் நிறைய தொடர்பு இருக்கு. இப்போ நாகலிங்கம் பூ சிவனின் அம்சமாகவே கருதுறது. நாகலிங்கம் அந்த பாம்பு மாதிரி இருக்கும். இந்த பூவை பற்றி மகாலட்சுமி அவர்கள், இவங்க வந்து டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவார்டு வாங்கினவங்க. அவங்கக்கிட்ட நாகலிங்க பூவை பற்றி பேசுங்கன்னு சொல்லும்போது நம்மளுக்கு தெரியாத அற்புதமாக அந்த ஆன்மீக மலரை பற்றி சொல்லியிருக்காங்க. இப்போ கோ நாகலிங்க பூவை பற்றி பார்க்கலாமா?
சிவலிங்க பூஜைக்கு உதவக்கூடிய முக்கிய பொருட்களாக வில்வ இலை, தாமரை பூ, செவ்வரளி பூ போன்றவை இடம்பெறுகின்றன. இந்த வரிசையில் நாகலிங்க பூவுக்கும் ஒரு சிறப்பான இடம் உண்டு. நாகலிங்க மரத்தை பற்றியும் நாகலிங்க பூவை பற்றியும் எனக்கு தெரிந்த தகவல்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விழைகிறேன். ஓம் நமச்சிவாய. உலகம் முழுவதும் சைவர்களால் போற்றப்படும் ஒரு மலர்தான் நாகலிங்க புஷ்பம். நாகம் குடைப்பிடிக்க உள்ளே லிங்கம் என அதி அற்புத வடிவில் உள்ள இந்த பூவை பார்ப்பதே நமது புண்ணியம். பூவில் நாகமும் உள்ளே லிங்கமும் அதனை சுற்றிலும் தேவர்களும் இருக்கிறார்கள். இந்த பூவை நம் உள்ளங்கையில் வைத்து உற்று கவனித்தால் சிறிய அளவில் கைலாயமே நம் கைக்குள் இருப்பது போல் இருக்கும். இந்த நாகலிங்க பூவை இருபத்தி ஓரு ரிஷிகள் தங்களின் தவ ஆற்றலால் அளித்ததாக புராணங்கள் கூறுகின்றன. ஒவ்வொரு பூவும் சூரிய சந்திர கிரணங்களின் யோக சக்தியை கொண்டு மட்டுமே மலர்கிறது என்பது சித்தர்களின் கூற்று. தினசரி நாகலிங்க தரிசனமே நமக்குள் கால சக்தியையும் இயங்க வைக்கும். பல பிரதோஷ வழிபாட்டு பலன்களை ஒருங்கே தரவல்லதே இறைவனுக்கு இந்த பூவால் செய்யும் பூசனை. இந்த மரத்தின் விசேஷமே இலைகள் உள்ள கிளைகளில் பூக்காமல் தனக்கென்று தான் பூப்பதற்கு என்று பிரத்யேகமாக ஒரு கிளையை உருவாக்கி பூக்கும் மலராக உள்ளது. ஒரு மரத்தில் ஒரே நேரத்தில் ஆயிரம் மலர்கள் கூட பூக்குமாம்.
அமேசான் காட்டுப்பகுதியில் துர்தேவதைகளிலிருந்து காக்கும் மரமாகவும் ஆசிய கண்டத்தில் செல்வத்தின் அடையாளமாகவும் திகழ்கிறது. நாகலிங்க மலர் இயற்கையான யோக அக்னியை போன்றது. இதை பறிக்கும் போது நம் கைக்கு ஒரு இதமான உஷ்ணம் கிடைப்பதை உணரலாம். இதன் ஸ்பரிசம் நம் மூளைக்கும் நல்லது. ஆனால் பூவை தொடுவதற்கு முன் ஆயிரத்தெட்டு முறை பஞ்சாட்சரம் ஜெபித்து தொட வேண்டும். அதேபோல் இந்த பூவை வைத்து பூஜை செய்து முடித்த பின் இருபத்தி ஓரு பேருக்கு அன்னதானம் செய்ய வேண்டும். அதை சூட்சும வடிவில் இருபத்தி ஓரு மாத்ருகா ரிஷிகள் பெற்றுச் செல்வதாக சிவபுராணம் கூறுகிறது. வாடிய பூக்களை ஓடும் ஆற்றில் விட்டுவிட வேண்டும். இந்த மரத்தின் இலைகள் தோல் நோய்க்கு மருந்தாகின்றன. இலைகளை மென்று தின்பதால் பற்கள் பலம் பெறுகின்றன. இந்த மரத்தின் பட்டை மற்றும் காய்களை பக்குவப்படுத்தி விஷக்காய்ச்சலுக்கு மருந்தாக பயன்படுத்துகின்றனர். மற்றும் இந்த மரமே மாசு கட்டுப்பாட்டின் தன்மையை காட்டும் கருவியாக விளங்குகிறது. காற்றில் அதிகமாக சல்பர் இருந்தால் அதன் அறிகுறியாக இதன் இலைகள் உதிர்ந்து விடுகின்றன. சிவனின் அம்சமாகவே விளங்கும் நாகலிங்க பூவை கோவில்களிலிருந்து வீட்டிற்கு கொண்டு வந்து பூஜை அறையில் வைத்து வழிபட்டால் வீட்டில் இருக்கும் கெட்ட சக்திகள் நீங்கி நல்ல அதிர்வலைகள் உருவாகி செல்வம் பெருகும். பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி மன அமைதி கிடைக்கும். சென்னையில் கோடம்பாக்கம் அருள்மிகு புலியூர் பரத்வாஜேஸ்வரர் திருக்கோயிலின் தல விருட்சமாக உள்ளது இந்த நாகலிங்க மரம். இத்தனை சிறப்புகளை கொண்ட இந்த நாகலிங்க மலரை கொண்டு சிவபெருமானை வணங்கி அவருடைய அருளை பெறுவோம். ஓம் நமச்சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.